நாடு முழுவதும் கொரோனா பாதிப்புக்கு ஒரே நாளில் ஐந்து பேர் உயிரிழந்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை எமது செய்தியாளர் ரமேஷ்குமார் வழங்கிட நாம் கேட்கலாம். ரமேஷ்குமார், வணக்கம். தொடர்ந்து கொரோனாவால பாதிக்கப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை தொடர்பான தகவல்களை பகிர்ந்துக்கோங்க.
கொரோனா தற்போது மீண்டும் கடந்த சில நாட்களாக தலைப்பு செய்திகளில் இடம் பிடிக்க துவங்கி இருக்கிறது. இதற்கு காரணம் கடந்த சில நாட்களாக புதிய வகை கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டோரின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருவதே காரணம். அந்த வகையில் தற்போதைய சூழ்நிலையில் கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டோரின் எண்ணிக்கை நான்காயிரத்தை கடந்திருக்கிறது. நாம் பேசிக் கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் மொத்தம் நான்காயிரத்தி இருபத்தி ஆறு பேர் நாடு முழுவதும் கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டுள்ளனர். அதே போல கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மொத்தம் ஐந்து பேர் கொரோனா தொற்றுக்கு பலியாகி இருக்கின்றனர். மகாராஷ்டிராவில் இருவர், அதே போல கேரளா, தமிழ்நாடு மற்றும் மேற்கு வங்கம் ஆகியவற்றில் தலா ஒருவர் என மொத்தம் ஐந்து பேர் கொரோனா தொற்றுக்கு பலியாகியுள்ளனர். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மொத்தம் அறுபத்தி ஐந்து பேருக்கு தொற்று உறுதி செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. தமிழகத்தை பொறுத்தவரை மொத்தம் இருநூத்தி பதினைந்து பேருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. மகாராஷ்டிராவில் நானூத்தி தொண்ணூத்தி நான்கு பேருக்கு தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. அதே போல கேரளாவில் ஆயிரத்தி நானூத்தி பதினாறு பேருக்கு தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. டெல்லியில் மொத்தம் முன்னூத்தி தொண்ணூத்தி மூன்று பேருக்கு தொற்று உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அதிகபட்சமாக பார்த்தோமேனால் கேரளா, தமிழ்நாடு, மகாராஷ்டிரா, டெல்லி ஆகிய மாநிலங்களில் அதிக அளவிலான தொற்று என்பது பதிவாகி இருக்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.